படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். என் கூட யாரோ பேசுன மாதிரி இருந்துச்சு. யாரும் இல்லை இல்ல. படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். ஒருவேளை வானதூதர்கள் வந்திருப்பாங்களோ?
இந்த மாதிரி தூய்மையா இருப்பாரா?
அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மருவமலையில இருந்தார் இல்லையா? அப்போ அவருடைய முகம் அப்படியே பயங்கரமா பிரகாசமா இருந்துச்சு. அவருடைய ஆடை எந்த வண்ணானாலும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெளுத்திருந்துச்சு.
ஓகே,
ஆனா இந்த தூய்மைன்னு சொல்லும் போது இவர் ஆடையுடைய தூய்மையை சொல்லலை, அவருடைய மனது, அவருடைய செயல் எல்லாமே தூய்மையா இருந்துச்சு. அவர் ஒரு ஐடியல் பீஸ் தான்.
ஐடியல் பீஸ் தான்.
ஐடியல் பீஸ் இங்க பாரு, இது வந்து உன்னோட சட்டை தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ உனக்கு வந்து ட்ரெஸ் தைக்கணும், கொஞ்சம் ஒரு இன்ச் இந்த சைடு இந்த சைடு வச்சுட்டாரு அதிகமாக, அதுக்கு பதிலாக கம்மியாக வச்சுட்டாரு ஒரு இன்ச்சு.
தொலதொலன்னு இருக்கும், டைட்டாக இருக்கும்.
கரெக்டாக இது மாதிரியே இதை தைச்சிட்டாருன்னா ஃபிட்டாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இது வந்து ஆண்டவராகிய கடவுள் தூய்மையில், இது வந்து நம்ம இப்போ வந்து நம்ம இந்த மாதிரியே மாறணும்.
ஓகே,
அதனால தாங்க நம்ம ஆண்டவராகிய கடவுள் சொல்றாரு, நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவராய் இருக்கிறேன்னு சொல்றாரு. இத 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல பேதுரு பதிவு செய்யறாருங்க. பைபிள் என்ன தெரியுங்களா சொல்லுது? நாம் தூய்மையாய் வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லுதுங்க.
பிரதர், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா விஷயம்.
<laughs> யாப்பா?
பிரதர், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நானும் சொல்றேன் பாருங்க, நீங்க இயேசுவின் ரத்தத்தினால தூய்மையாக்கப்படுறீங்க.
Yes,
அப்புறம் வந்து போய் பாவ சங்கீர்த்தனை பண்றதுனால தூய்மையாக்கப்படுறீங்க.
of course you are right.
இதெல்லாம் ரைட்டு. அப்புறம் இருக்கு ட்விஸ்ட், வாழதான் முடிய மாட்டேங்குது.
1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 17வது வசனம். உங்கள் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தை நின்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அப்படின்னா நம்முடைய பழைய பழக்கங்கள்ல இருந்து நம்ம விடுவிக்கப்பட ஒரு விலை கொடுக்கப்பட்டுச்சாம். அது என்ன விலைன்னு பைபிள் என்ன சொல்லுது பாரு. அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்கு உட்பட்டது அல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள ரத்தமாகும். ஜீசஸ் பரலோகத்தின் கடவுள் இந்த பூமிக்கு இறங்கி வந்து தன்னுடைய தூய்மையான ரத்தத்தை சிந்தினார். எதற்காக? விலை கொடுக்கறதுக்காக. காசு கொடுக்கல, ரத்தத்தை, தன்னுடைய தூய்மையான ரத்தத்தை கொடுத்து உன்னை விலைக்கு வாங்கியிருக்காரு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறாரு? எதுக்காக? தூய்மையாக்குவதற்காக.
எல்லாம் ரைட்டு தான் பிரதர், நீங்க சொல்றதெல்லாம் 100க்கு 100. ஆனா அந்த பிராக்டிக்கலா என்னால வாழ முடியல பிரதர்.
சிம்பிள் தம்பி, நான் சொல்றேன். ஆண்டவராகிய இயேசுவை நீ நம்பினா அவர் உன்னை கடவுளுக்கு ஏற்புடையவராய் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசுவின் கரத்துல நம்ம வாழ்க்கையை கொடுப்போங்க, அவர் நம்ம வாழ்க்கையை சூப்பரா மாத்துவாருங்க. இன்னைக்கு வந்து நாம 3 விஷயத்தை அவர் எது எதுல தூய்மையா இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
ஏய், இந்த சட்டை
முதலாவதாக,
சட்டை எனக்கு வேணும், சட்டை எனக்கு வேணும், சட்டை எனக்கு வேணும்.
என்னோடது சொல்லிட்டேன் எனக்கு. ஏ, சட்டை என்னோடது.
ஏ சட்டை
ஐயோ.
சட்டை வேணும் எனக்கு இப்போ.
என்னோட சட்டை இது.
சட்டை யாரோடது?
என்னோடது.
எனக்கு சட்டை இப்போ வேணும், இல்லாட்டி இதை உடச்சு போடுவேன். இப்போ எனக்கு சட்டை வேணும்,
டேய், சட்டை எந்துப்பா?
சட்டை வேணும்.
சட்டை என்னோடது.
Okay bye.
ஜாசா,
ஐயோ, போங்க நீங்க.
என்ன பண்றது? இந்த அராஜகத்துல எல்லாம் நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு எதையாவது ஒண்ணு பண்ண வேண்டியது இருக்குது பாத்தீங்களா?
இவனுக்கு பிரச்சனையை எப்படி முடிச்சு விட்டீங்க நீங்க?
என்ன பண்றது? அந்த மண்டைய மகிமன் கையில சட்டையை வாங்கி கொடுத்து போங்கடான்னு அனுப்பிவிட்டேன்.
இது கரெக்டா?
இது நம்ம நீதிங்க. ஆனா ஆண்டோடைய நீதியை கொஞ்சம் பாருங்களேன். ஏசாயா 5:16.
ஆனால் படைகளின் ஆண்டவர் தம் நீதியால் உயர்ந்திருப்பார். தூயவராம் இறைவன் தம் நேர்மையால் தம்மை தூயவராக வெளிப்படுத்துவார்.
ஆண்டவராகிய கடவுள் தம்முடைய நேர்மையினால தூய்மையாய் வாழ்ந்ததாக பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்குதுங்க. நம்ம கிட்டையும் ஆண்டவராகிய கடவுளுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. நம்ம நேர்மையாய் வாழணும், அதுல தூய்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாருங்க. அடுத்தது, hi, Praise the Lord.
Hi brother, praise the Lord.
எங்க இந்த பக்கம்?
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எங்க இந்த பக்கம் இந்த நேரத்துல வேலைக்கு போலையா?
ஆமாம் பிரதர், ஆன் ஓடி கொடுத்தாங்க நமக்கு. அது அப்படியே வந்து ரெஸ்ட் ஆகி கொஞ்சம் ஜம்முன்னு ஜாம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் நான்.
ஓடி ஓடினா
அதான் brother, on duty.
On duty, வேலை விஷயமாக வெளியே வந்திருக்கிறாய்.
Yes of course.
வேலை விஷயமாக எதற்காக ஊழிய அலுவலகத்துக்கு வந்திருக்கிறாய்?
ஜெபம் பண்ணிட்டு போகலான்னு தான் பிரதர்.
வேலை செய்யறதுக்கு உனக்கு கம்பெனியில காசு கொடுக்குறாங்க, ரைட்டா?
ம்.
உண்மையா இருக்கணும்ல. அதாவது அனித்தியமான, எப்போதுமே இருக்காத இந்த உலக பிரகாரமான விஷயத்துல நம்ம உண்மையா இல்லைன்னா எப்படி காலகாலம் இருக்கக்கூடிய ஆன்மீக ஆசீர்வாதத்தை கடவுள் தருவார்? இதெல்லாம் நம்பங்க. ஆனா நம்ம ஆண்டவராகிய கடவுள் எப்படிப்பட்டவர்? பைபிள் என்ன சொல்லுது பாருங்களேன். இணைச்சட்டம் 7ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிக்க கேட்டலாமா?
உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கிறவர் அவரே.
நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ள ஒரு தெய்வங்க. அவருடைய செயல் எல்லாத்துலேயும் உண்மையா இருக்கிறார். பைபிள் என்ன தெரியுங்களா சொல்லுது? நாம உண்மையா இருக்கிறோமோ இல்லையோ, அவரு உண்மையா இருக்கிறாருங்க. அவருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவருடைய பிள்ளைகளாகிய நாம, அவரால் அழைக்கப்பட்ட நாம இந்த உண்மையில தூய்மையா இருக்கணும், அவரை போல தூய்மையா இருக்கணும் அப்படின்னு விரும்புறாருங்க. மூன்றாவதாக என்னாச்சு? ஒரே டென்ஷன் ஆகாம இருக்குது.
அது எங்க பக்கத்து வீட்டு ஆண்டியோட ஒரே பிரச்சனை, சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கே இருக்காங்க
ஏன் அவங்க சண்டை போட்டாங்களா, நம்ம சண்டை போட்டோமா?
ரெண்டு பேரும் தான். ஆனா அவங்க மேல பெரிய தப்பு இருக்கு.
ஓ அப்படியா? அதனால
நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வந்திருக்கோம். ரொம்ப பேட், கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லாம்.
ஐயா அதனால என்ன பண்ணீங்க?
அதனால கொஞ்சம் லிட்டில் பிட் பேட் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்பதான் அவங்க டென்ஷன் ஆகி நம்மளை கத்தாம இருப்பாங்க.
ஓ, அப்படி. நம்ம ஆண்டவர் நல்ல தூய்மையான கடவுள், ஆலயத்துக்கெல்லாம் வந்தா ஆண்டவர் எப்படின்லாம் சொல்றீங்க.
ஆனா ஒரு விஷயம், நான் அப்படியே கடுப்புல தான் வந்தேன். ஆனா உங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூல் ஆயிட்டேன்.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. இனியாவது கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டு.
நோ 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 நோ, இப்போதான் அந்த பிபிலாம் கம்மியா இருக்கு. போயிட்டு தான் எனர்ஜியாக அந்த ஆண்டி நாலு வாங்கி வாங்கி விடணும்.
நிகரே இல்லை. நம்ம உலகத்துக்கு இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்ன வார்த்தையை வேணா பேசுவோம். ஆனா ஆண்டவர் வேற மாதிரிங்க. எண்ணிக்கை 23:19 வாசிக்க கேட்டலாங்களா?
பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா? அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா?
நம்முடைய ஆண்டவர் பொய் சொல்லுகிறவர் அல்லங்க. அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் புடமிடப்பட்டது, அதாவது தூய்மையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுதுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் அவர் யோசித்து தெளிவாய் நல்ல வார்த்தையை, சிறப்பான வார்த்தையை, தூய்மையான வார்த்தையை பேசக்கூடியவர். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது எப்படி வந்தார்? வார்த்தையாக வந்தார். வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக வந்தார். ஆண்டவராகிய கடவுள் தம்முடைய எல்லா படைப்புகளிலும் இந்த வார்த்தையை மேன்மையுறச் செய்திருக்கிறார். அதனால அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளதா இருக்குது. அந்த வார்த்தையில உயிர் இருக்குதுங்க. அந்த வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்குது அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுதுங்க. அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம, அவரால் தூய்மையாய் வாழ அழைக்கப்பட்ட நாம பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது தூய்மையா இருக்கணும்னு நினைக்கிறார். அவர்கிட்ட நம்மளை சரண்டர் பண்ணுவாங்க. அவர் நம்முடைய வார்த்தையை தூய்மையாக்குவார். ஏன்னா பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கும் தூய ஆவியானவர் அப்படின்னு சொல்லி தந்தையின் ஆவியானவர் சொல்லி பைபிள் சொல்லுது. அப்போ தந்தையின் ஆவியானவருடைய கரத்துல நம்முடைய நாவை கொடுத்துட்டா நம்முடைய வார்த்தை சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆக மொத்தத்துல ஆண்டவராகிய கடவுள் தம்முடைய நீதியில தூய்மையா இருந்தார், தன்னுடைய உண்மையில தூய்மையா இருந்தார், தம்முடைய வார்த்தையில தூய்மையா இருந்தார், அவருடைய எல்லாவற்றிலும் தூய்மையா இருந்தார். அவரை போலவே நாம் தூய்மையை வாழணும்னா நம்மளும் நீதியில தூய்மையா இருக்கணும், நம்முடைய உண்மையில தூய்மையா இருக்கணும், நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் நாம் தூய்மையா இருக்கணும். இது அவருடைய எதிர்பார்ப்பு. இதுல மட்டும் தூய்மையா இருந்தா போதுங்களா? இல்லைங்க. நம் வாழ்க்கையின் எல்லா அங்கமும் தூய்மையா இருக்க வேண்டும் என்பது இறைவனது எதிர்பார்ப்பு. ஆனா எப்படி செய்வோம்? கவலை வேண்டாங்க, அவர்கிட்ட நம்ம கொடுப்போங்க. அவர் நம்ம அழகா மாற்றிடுவார். ஏன்னா நாம் அவருடைய கை வேலைப்பாடு. பரவாயில்லையே, கடைசி வரைக்கும் பார்த்துட்டீங்க. நைஸ். இவ்வளோ நேரம் பார்த்ததே பார்த்துட்டீங்க. இந்த ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி போடுங்க. ஏதாவது கமெண்ட் இருந்தால் கூட நீங்கள் எழுதுங்க. அதையும் தாண்டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த மெசேஜோட எல்லா வசனங்களையும் கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், ஆண்டவராகிய கடவுள் எல்லாத்துலேயும் தூய்மையாக இருந்தார். அவரை பற்றி 3 விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய மனதுக்குள்ளே நீங்கள் விவிலியத்தை தியானிக்கும் போது உங்களுக்கு தெரிந்த சில ஆண்டவரை குறித்த, அவருடைய தூய்மையை குறித்த வசனங்கள் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Praise the Lord.